அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஆயிரத்து நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹிஜ்ரி வருடத்திற்குரிய மஅரிஸ் மனன போட்டிக்குரிய குறிப்பேடுகள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த குறிப்பேடுகளில் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஹதீஸ், ஒரு துஆ, குர்ஆனுடைய சில வசனங்கள் மனனமிடுவதற்காக கொடுக்கப்பட்டு அதனுடைய விளக்கங்களும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றன. அந்த தொடரில் இந்த மாதத்திற்கான ரபியுல் அவ்வல் மாதத்திற்கான மூணாவது மாதத்திற்கான மஅரிஸ் மனன போட்டியின் குறிப்பேடில் குர்ஆன் மனனத்தில் சூரத்துல் கஹஃபுடைய பதினோராவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரைக்கும் இந்த மாதத்திற்குரிய பகுதியாக கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. குர்ஆன் மனனத்தில் எங்களுக்கு எவ்வளவு மனனமாக்க முடியுமோ நாங்கள் ஒவ்வொரு அந்த அளவு ஒவ்வொரு மாதமும் மனனமிட்டால் இறுதியில் எங்களுக்கு முழுமையான பகுதியையும் மனனமிட மனனமிடுவதற்கு, அதை மனனமிட்டு ஓதுவதற்கு லேசானதாக இருக்கும். எனவே அதை மனனமிடுவதற்கு நாங்களும் மனனமிட்டு எங்களுடைய வீட்டில் இருக்கின்ற சிறுவர்களையும் மனனமிடுவதற்கு ஆர்வமூட்டினால் அவர்கள் ஓதும் காலமெல்லாம் அந்த நன்மைகளும் எங்களுக்கும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் அதிகமாக அடிக்கடி ஓத வேண்டிய சூறாக்கள் தான் மஅரிஸ் போட்டி நிகழ்ச்சியில் தெரிவு செய்யப்பட்டு கொடுக்கப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், சூரத்துல் கஹ்ஃபும் ஒவ்வொரு கிழமையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஓதுமாறு கட்டளையிட்ட சூரா சூரத்துல் கஹ்ஃப். அந்த சூரா தான் இந்த வருடம் மனமிடுவதற்காக அதில் குறிப்பிட்ட சில பகுதி முதலாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஆறு வசனம் வரைக்கும் மனநமிடுவதற்காக கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக ஹதீஸ் மனனத்தில் இந்த மாதத்திற்குரிய ஹதீஸ் قال رسول الله صلى الله عليه وسلم في كل كبد رطبة أجر في كل كبد رطبة أجر رواه مسلم عن أبي هريرة رضي الله عنه. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு உயிர் பிராணிகளிலும் அதாவது அதற்கு உதவி செய்வதில் நற்கூலி இருக்கின்றது. நூல் முஸ்லிம், அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சுட்டிக்காட்டுகின்ற விடயம், ஒவ்வொரு உயிர் பிராணிகள், அது மனிதனாக இருக்கலாம் அல்லது மிருகங்களாக, பறவைகளாக, ஏனைய உயிரினங்களாக, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் அவைகளுக்கு நாங்கள் உதவி செய்வதில்லை. அது எந்த வகை உதவியாகவும் இருக்கலாம். அதனுடைய தாகத்தை தீர்ப்பது, அதனுடைய பசியை போக்குவது, அது இல்லாம வேற முறையில் உதவி செய்வது, இந்த அனைத்து உதவிகளுக்கும் அல்லாஹு தாலா எங்களுக்கு அதற்குரிய கூலியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். உங்களுக்கு தெரியும், ஹதீஸ்களில் வரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்,
ஒரு பெண் ஒரு பூனையின் காரணமாக பூனைக்கு அதற்கு சாப்பிட கொடுக்காமல் அதனுடைய அதை தாகத்தை தீர்க்காமல் அதை கட்டி போட்டதனால நரகத்துக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு பெண்
ஒரு நாய்க்கு அது பசித்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து அதை நன்றாக கவனித்ததனால சுவர்க்கம் போனது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறியிருக்கின்றார்கள். அதனால ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் எந்த எல்லா உயிரினங்களுக்கும்
அன்பு காட்டுவது, அதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, அதற்கு உதவி செய்வது, இது அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு சதகாவுடைய நன்மையாக இருக்கின்றது. அதற்குரிய கூலியை அல்லாஹு தாலா எங்களுக்கு தரக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் இன்னொரு பகுதியில் வேற உயிரினங்கள் இருக்கின்றது, மனிதனுக்கு தீங்கு செய்யக்கூடியவைகள், பாம்பு, எலி
போன்றவைகள் மனிதனுக்கு தீங்கு செய்யக்கூடியவைகள் இருக்கின்றது. அவைகளை தீங்கு செய்யக்கூடிய நேரத்தில் கொல்லுவதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். வேற ஹதீஸ்களில்
வேற வேற குறிப்பிட்ட மனிதனுக்கு தீங்கு செய்யக்கூடியவைகளை அதை கொல்லுவதற்கும்
நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அதையும் நாங்கள் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக துஆ மனனத்தில் அல்லாஹும்ம ஹ்தினி லி அஹ்ஸனில் அஹ்லாகி லா யஹ்தி லி அஹ்ஸனிஹா இல்லா அன்த் வஸ்ரிஃப் அன்னி சய்யிஅஹா லா யஸ்ரிஃபு அன்னி சய்யிஅஹா இல்லா அன்த். இந்த வருடத்திற்குரிய மாரிஸ் போட்டி நிகழ்ச்சிக்குரிய அதே மாதிரி மாதாந்த நிகழ்ச்சிக்குரிய தலையங்கமாக நல்ல ஒழுக்கங்கள் நல்ல குணங்கள் என்ற தலையங்கம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. நற்குணங்கள் வந்து அல்லாஹு தாலா சில மனிதர்களுக்கு இயற்கையாகவே அல்லாஹு தாலா கொடுத்திருப்பார். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஒரு சஹாபி அசத் அப்துல் கைஸ் என்ற சஹாபிக்கு சொன்னாங்க, உங்களிடத்துல அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல ரெண்டு குணங்கள் இயற்கையாகவே உங்கள்ட்ட இருக்கின்றது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி வேற குணங்கள் அல்லாஹ் எப்படி இயற்கையாக கொடுத்திருக்கிறானோ அதே மாதிரி நாங்கள் சில குணங்களை இஸ்லாத்திலே நல்ல குணங்கள் என்று அறியப்படுத்தப்பட்ட குணங்களை
நாங்கள் எங்களுடைய முயற்சியின் மூலமாகவும் அதை எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கடைபிடிப்பதன் மூலமாகவும் அதை எங்களுடைய குணமாக நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்திற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குணங்கள், நல்ல குணங்களை எங்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ள வேண்டும், அது எங்களிடத்துல வர வேண்டும் என்பதற்காக சில துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துஆக்களில் இந்த துஆவும் ஒன்று. இந்த துஆவுடைய கருத்து, அல்லாஹும்ம ஹ்தினி லி அஹ்ஸனில் அஹ்லாக், அல்லாஹ்வே நற்குணங்களுக்கு எனக்கு வழிகாட்டுவாயாக, நல்ல குணங்களை எடுத்துக்கொள்வதற்கு நீ எனக்கு அருள் புரிவாயாக. லா யஹ்தி லி அஹ்ஸனிஹா இல்லா அன்த, நற்குணங்களுக்கு வழிகாட்டுபவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. வஸ்ரிஃப் அன்னி சய்யிஅஹா, மேலும் கெட்ட குணங்களை என்னிடமிருந்து அகற்றுவாயாக. லா யஸ்ரிஃபு அன்னி சய்யிஅஹா இல்லா அன்த, உன்னை தவிர அந்த கெட்ட குணங்களை அகற்றக்கூடியவன் நீக்கக்கூடியவன் வேற யாரும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவில் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் இதை அதிகமாக கேட்டு நற்குணங்களை எங்களிடத்தில் ஏற்கனவே இயற்கையாகவே இருக்கக்கூடிய குணங்களுடன் இல்லாத நற்குணங்களை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து தீய குணங்களை தவிர்ந்து கொள்வதற்கு அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அதிகமாக துஆ
செய்யக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் எங்களை ஆக்க வேண்டும். எனவே இந்த துஆவை நாங்கள் அதி பாடமாக்கி அதிகமான நேரங்களில் துஆ
கேட்கக்கூடிய நேரங்களில் இந்த துஆவை கேட்டென்று சொன்னால் அல்லாஹு தாலா எங்களுக்கு நற்குணங்களுக்கு தௌஃபீக் செய்வான். எனவே இதை மனநமிட்டு ஓதக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா எங்களை ஆக்குவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.